வணக்கம் மக்களே. வாட்டர் மிலான் தர்பூசணி நாங்கள் விதை போட்டு முளைச்சி வந்து படர்ந்து பூக்கள் வந்தாச்சுன்னு சொன்னால் நிறைய பூக்கள் வந்தாச்சு. பாருங்கள், ஒரு குட்டியாக ஒரு காய் வந்திருக்கு. இதெல்லாம் குட்டியாக ஒரு காய் வந்திருக்கு. ஆனால் இது பெருசாக வருமா என்னன்னு தெரியலை. குட்டியாட்டு இருக்குது பார்த்துருங்க. பார்த்தீங்களா, நிறைய நல்லா படர்ந்து பூக்கள் எல்லா கொம்புலேயும் நிறைய பூக்கள் வந்துருக்கு பார்த்தீங்களா. ஆனால் இதில் எப்படியாவது ஒரு காயாவது பறிச்செடுக்கணும்னு எனக்கு நல்ல ஆசை. இது ஒரு குட்டி காயாட்டு ஒன்று தான் நிற்கி. இது பெருசாகுதா என்னன்னு தெரியல. எப்படி பாருங்க, தர்பூசணி வளர்ந்து பூ வந்து காயும் வந்தாச்சு பற்றியெல்லாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.